Hello guys, welcome to Amma's Kai Ruchi. இன்றைக்கி நம்ம வாயில் வச்சதுமே மெல்ட் ஆகிற மாதிரி சாஃப்ட் அண்ட் டேஸ்டியான ரவா லட்டை 15 நிமிஷத்தில் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். முதல்ல 1/4 கிலோ ரவையை ஒரு பவுலில் போட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி 400 கிராமுக்கு சர்க்கரையை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணி கடாயை வச்சுக்கலாம். நல்லா சூடாகட்டும். இப்போ எடுத்து வச்ச ரவையை போட்டுக்கலாம். போட்டதும் நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கலாம். நெய் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றவங்க அவங்க விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. சூடாகட்டும். இப்போ நெய் சூடாகிருச்சு. ஒரு கைப்பிடி முந்திரி போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி காஞ்ச திராட்சை போட்டு முந்திரியோட சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. இப்போ ரவையோட சேர்த்து அந்த தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 4 ஏலக்காய் போட்டுக்கலாம். கூடவே எடுத்து வச்ச சர்க்கரையை போட்டு நல்லா அரைச்சி பவுடரை எடுத்து வச்சுருவோம். இப்போ அரைச்சி வச்ச சுகர் பவுடரை பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சி எடுத்து வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்ததும் உருண்டை உருட்டி லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இப்போ லட்டுவை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிக்கலாம். அவ்வளோதான், கடைசி லட்டும் ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டுக்காக ஒரு லட்டு சாப்பிட்டு பார்த்தேன். வாயில் வச்சதுமே கரைஞ்சிருச்சு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.